ஆமாம் இல்லை, இதுதான் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் இந்த பக்கம் தானே எடுத்துட்டேன். நாங்கள் இப்போ கொரியாவில் இருக்கின்றோம். இப்போ நாங்கள் வந்து நைட்டில் கெபாப் வாங்கிட்டு மலை மேலே ஏறி போய் சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் நல்லா ஸ்பாட் தேடிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் மூச்சு வாங்குது, என்னால் பேச முடியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே ஒரு வண்டியில் கெபாப்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
Rose garden.
இது வந்து ரோஸ் கார்டன். நாங்கள் இங்கே வந்து கொஞ்சம் ஊஞ்சல் அதெல்லாமே இருக்கும். அங்கே விளையாடிக்கிட்டே சாப்பிட்லான்றதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். நான் வீடியோ போட்டால் மட்டும் எனக்கு மட்டும் குறைஞ்சபட்சம் அதிகமாக போக வேண்டும் என்று வீடியோஸ் என்றால் பத்து. இது ஆக்சுவலாக ஹில்ஸ் ஏரியா. நம்ம ஊர் பழனி மலை ஏறுற மாதிரி ஏறணும். நம்ம ஊர் பழனி மலையிலையாச்சும் படிக்கட்டு இருக்குது, இங்கே ரோடு தான் இருக்குது.
அந்த இடத்துல தான் ஸ்டெப்ஸ்ல கொஞ்சம் நான் இருக்கல, அந்த இடம் தான் அது.
நாம் போய் சாப்பிட்லாம். இதுதான் வியூவு.
ரோஸ்லாம் ஆக்சுவலி சீசன் முடிய போகுதுல்ல, ஸோ ரோஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாடி போயிடுச்சு. அங்கேயும் கொஞ்சம் பேர் உட்காந்துட்டு இருக்காங்க.
இது ரெண்டுமே எனக்கா? Inky pinky ponky padri donkey telephone number one two three four free free நீ வாணி.
தீபாங்.
இது ம் குட். எனக்கும் கொரியாவில் சாப்பாடு பிடிக்கலன்னா இதான் சாப்பிடுவேன். எவ்வளோ ஷவர்மா எப்படி நான் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ம்
எனக்கு ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி எது பிடிக்கும்னு கேட்டால் நான் இந்தியா ஷவர்மா தான் சொல்லுவேன். அதில் இந்த தக்காளி, இதில் வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய போட்டிருக்காங்களா, அதில் வெஜிடபிள்ஸ்லாம் இருக்காது, வெறும் சிக்கனு மைனஸ்.
முன்னாடி போறப்ப காலை மடக்கணும், பின் பின்னாடி போறப்ப காலை வந்து விரி- இது திறக்கணும்.
முன்னாடி முன்னாடி போனப்ப காலை மடு பிரிக்கணுமா? ஓகே.
ஓ மடக்கு, இப்ப மடக்கு.
ஒரு புரியல.
முன்னாடி போதா மடக்கு, பின்னாடி வருதா மடக்கு.
ஓ ஓகே ஓகே.
ஆ மடக்கு.
ஓ ஓ
இம்மா நேரம் இது இது பண்றோம்ல, ஏன் ஆடிட்டே இருக்கேன்? ஏன்னா நான் அப்படி பண்ணிட்டு இருக்கேன், அதனாலதான் ஆடிட்டே இருக்கேன். நம்ம காலை கீழே வைக்கலல்ல.
ஆ
This is.
Meow meow. ஏய், இது என்னை பார்க்கறதுக்கு சன்ஷைன் மாதிரி இருக்கு.